வழக்கமான பரிசோதனைக்காக அப்போலோ மருத்துவமனையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் அவருடைய நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, மருத்துவ பரிசோதனைக்காக முதலமைச்சர் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். முதலமைச்சர் கொளத்தூர் தொகுதியில் பங்கேற்க இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கமான பரிசோதனைக்காக சென்னை கிரீன் சாலையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்றிருந்தார்.
இனிய விழாவிற்கு விழாவிற்கு பொறுப்புணர்வு அமைச்சர்கள் குழும அமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள்.
இந்த நிலையில் தொடர்ச்சியாக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அவர் கொளத்தூர் தொகுதியில் பங்கேற்க இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் தற்போது ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது.
வருக வருக என மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை அவர்கள் அன்புடன்
முதலமைச்சர் பங்கேற்க இருந்த நிகழ்ச்சிகளில் அமைச்சர்கள் பங்கேற்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
வருகையில் கபாலீஸ்வரர் அறிவியல் கல்லூரியில் புதிய வளாகம் கட்டப்பட்டு வருகிறது.
குறிப்பாக கபாலீஸ்வரர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் புதிய வளாகம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் மாணவர்களின் கல்வி செலவை ஏற்கும் விதமாக மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க இருந்தார்.
தமிழ்நாடு முழுவதும் கல்வித்துறை சிறப்பாக தலைவர் அவர்களை தளபதி
இதில் பங்கேற்பதற்காக வருகை தர இருந்தார். இந்த நிகழ்ச்சியில் அதற்கு முன்னதாக அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று வழக்கமான பரிசோதனை என்பது தமிழ்நாடு முதலமைச்சர் மேற்கொள்ள இருந்தார்.
தொகுதியில் நடைபெறும் இந்த இனிய விழாவிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
தொடர்ச்சியாக பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் முதலமைச்சரின் அனைத்து நிகழ்ச்சிகளும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் முதலமைச்சரின் துணைவியார் துர்கா ஸ்டாலினும் தற்போது அப்போலோ மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். முதலமைச்சர் நாளை மற்றும் நாளை மறுதினம் திருப்பூர் பயணம் மேற்கொள்ள இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதற்கு முன்னதாக பரிசோதனைக்காக சென்றிருந்த நிலையில் தொடர்ச்சியாக அவருக்கு அங்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் நிகழ்ச்சிகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நந்தினி, தகவலுக்கு நன்றி.
வணக்கம் நந்தினி, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். மருத்துவ பரிசோதனைக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அப்போலோ மருத்துவமனை சென்றிருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சரை ஓய்வில் இருக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தி இருப்பதாக தற்போது அண்மை தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வழக்கமான பரிசோதனைக்காக சென்னை கிரீன் சாலையில் இருக்கக்கூடிய அப்போலோ மருத்துவமனைக்கு இன்று காலை தமிழ்நாடு முதலமைச்சர் சென்றிருந்தார். தொடர்ச்சியாக அவருக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இன்று முதலமைச்சர் பங்கேற்க இருந்த அனைத்து நிகழ்ச்சிகளும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக நாளை மற்றும் நாளை மறுதினம் 2 நாள் பயணமாக தமிழ்நாடு முதலமைச்சர் திருப்பூர் மாவட்டத்திற்கு சென்று பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி, ஓரணியில் தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க இருப்பதாக இருந்தது. இந்த நிலையில் மருத்துவர்களை பொறுத்தவரையில் அடுத்த 2-3 நாட்களுக்கு தொடர்ச்சியாக ஓய்வில் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தி இருப்பதாகவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முதலமைச்சரின் திருப்பூர் பயணம் ரத்தாவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருப்பதாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் வழக்கமான உடல் பரிசோதனைக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் அப்போலோ மருத்துவமனைக்கு சென்றிருக்கக்கூடிய நிலையில் முதலமைச்சர் அவரை தொடர்ச்சியாக ஓய்வில் இருக்க தற்போது அறிவுறுத்தி இருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.